வணக்கம் நேயர்களே, கனேடிய போலீசார் ஒரு அவசர எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக பொதுமக்களுடைய கவனத்தை குழப்பிவிட்டு அவர்களுடைய உடைமைகளை கொள்ளையடிக்கின்ற மோசடி கொள்ளையர்களினுடைய ஒரு குற்றம் தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. என்ன செய்கிறார்கள் அப்படி என்று சொன்னால், நீங்கள் கடைகளுக்கு சென்றுவிட்டு திரும்ப வருகின்ற போது உங்களுடைய வாகனங்களினுடைய பின் டயர்களை சேதப்படுத்தி வைப்பது, அல்லது டயருக்கு கீழே ஏதாவது ஆபத்தான பொருட்கள், கம்பிகள், முட்கள் போன்றவற்றை போட்டு வைப்பது, இப்படி ஏதாச்சும் செய்துட்டு நீங்கள் வாகனத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறப்போ உங்களுக்கு உங்களோட வாகனத்துக்கு பின்னாடி ஏதோ டேமேஜ் இருக்குது அல்லது ஒரு ஆபத்து இருக்குது இப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அந்த இடத்துல உடனடியாக இறங்கி யாரோ ஒரு நல்ல மனுஷன் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு பின்னால் திரும்ப பார்ப்பீங்க. அந்த கேப்பில் உங்களுடைய பர்ஸ், ஃபோன் உள்ளிட்ட உடைமைகள் அந்த டைம் வந்து நீங்கள் காரை லாக் பண்ணிட்டு போக போகிறது இல்லை இல்லையா, அந்த டைமில் உங்களுடைய அந்த உடைமைகளை திருடிக்கொண்டு இவர்கள் ஓடிவிடுகிறார்கள். ஸோ இப்படியான ஒரு திருட்டுச் சம்பவம் வந்து கனடாவின் பல பகுதியில் நடைபெற்றிருக்கின்றது. சமீபத்தில் நியூ புரூன்ஸ்விக் பிரெடரிக்டன் பகுதியில் கூட இதே போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே பொதுமக்கள் முடிந்த அளவுக்கு உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் இருங்கள். அறிமுகமற்ற நபர்கள் உங்களை அணுகுகின்ற போது எப்போதுமே எச்சரிக்கையாக இருங்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு எம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் ஏனைய யூடியூப் தளங்கள், நாங்கள் நிர்வகிக்கின்ற ஏனைய யூடியூப் தளங்களிலும் இணைந்திருங்கள். இணைப்புகள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மற்றும் முக்கியமான விடயத்தை சொல்ல மறந்துட்டோம் என்ன அப்படின்னு சொன்ன நேயர்களே, இந்த குறிப்பிட்ட செய்தியில போலீசார் இன்னும் ஒரு கோரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். உங்களுக்கோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ இதே போன்ற சம்பவம் ஏதாச்சும் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா 506 460 2300 என்கின்ற எண்ணில் போலீசாரை அழைக்குமாறு பிரெடரிக்டன் போலீசார் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.